ரசிகர்கள் கொஞ்சம் கண்ட்ரோலாக நடந்துக்கோங்க. நீங்கள் எமோஷ்னல் ஆகிறது ஓகே, உங்கள் தலைவர், உங்கள் அபிமான பிரியமுள்ள ஒரு நடிகர், நீங்கள் வந்து அதில் எமோஷ்னல்னால் ஓகே, உங்கள் அதை கொஞ்சம் கண்ட்ரோலாக சேஃபாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு உங்களுடைய உணர்வு இருக்கட்டும். உணர்வு நிலையில் யோசிக்க முடியாது, அறிவு அறிவார்ந்து யோசிக்க முடியாது. இருந்தாலும் வந்து அந்த உணர்ச்சி வசத்தோட உச்சத்துக்கு போகாமல் கொஞ்சம் வந்து மற்றவர்கள் நலனையும் பாருங்கள். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா இந்த தலைவரோட ஃபேனுங்க கட்டுப்பாடாக இருப்பாங்க, டிசிப்ளின்டாக இருப்பாங்க. அவங்க ஒரு இடத்துக்கு வந்துட்டு போகிறாங்க கேங்காக, ஒரு எத்தனை லட்சம் பேர் வந்துட்டு போனாலும் அங்கே எந்த சேரும் உடையாது, அங்கே வந்து எந்த கடையும் நொறுக்கப்படாது, வீணாக தண்ணி அடிக்க மாட்டாங்க, புகை புகை பிடிக்க மாட்டாங்க, பொம்பளைங்களை பெண்களை வந்து த தப்பாக நடந்துக்கிட மாட்டாங்க அப்படிங்கிற நல்ல பேரை நீங்கள் எடுக்கணும், ரசிகர்கள் தான் எடுக்கணும். ரசிகர்கள் நீங்கள் எடுத்தாதான், நீங்கள் நல்ல பேர் எடுத்தாதான் உங்கள் தலைவருக்கு அது நல்லது. நீங்கள் யாரை தலைவராக நினச்சி, vijay சார் தான் சொல்கிறேன் இந்த இடத்துல, நீங்கள் யாரை தலைவராக நீங்கள் நினச்சி கொண் கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு நல்ல பேர் வந்து உங்கள் எடுத்து கொடுக்குறதுல முக்கிய பங்களிப்பு ரசிகர்களுக்கு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் நடந்துக்கிறத வச்சு உங்களை விட்டுருவாங்க, உங்களை வந்து லேசாக சொல்லிட்டு விட்டுருவாங்க, ஆனால் அவரை வச்சு செய்வாங்க. பார்த்தீங்களா என்ன இருக்குது, இது என்ன கட்சி, என்ன கட்டுப்பாடு இருக்குது, என்ன ஒரு கட்டமைப்பு இருக்குது, இவருக்கு என்ன ஒரு ஆளுமைத்திறன் இருக்குது, இவர் வந்து தலைமை பண்புக்கு ஏற்றவரா, இப்படிலாம் பேசுவாங்க. தேவையா இது? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? கட்டுப்பாடாக நடந்துக்கணும். கட்டுப்பாடு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு சொல்கிறோங்களா? ம் அந்த கண்ணியத்தோடையும் கட்டுப்பாடோடும் மக்களுக்கு நல்லது செய்ய செய்யணும், யாருக்கும் கெட்டது நடந்துடக்கூடாது, அந்த கடமை உணர்வோடும் இது வேணும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. அது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டும்தான் பொருந்தும்னு இல்லை, எல்லா கட்சிக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எல்லாமே வேணும். அப்படி இருந்தால் தான் ஒரு கூட்டம் வந்து நல்லபடியாக ட்ராவல் பண்ண முடியும் அரசியலில். எல்லா இடத்துலையும் அது தேவை, குறிப்பாக அரசியல் இது தேவை, ரொம்ப தேவை. அதனால் ஒரு பெற்றவங்க சரியில்லை சார், பிள்ளைங்க சரியில்லைன்னா கடைசியில் யாரை சொல்கிறாங்க? பெற்றவங்கள தானே சொல்கிறாங்க. ஆ பாரு எப்படி பிள்ளையா வளர்த்துருக்கா பாரு, அதுவும் அம்மாவை ரொம்ப சொல்லுவாங்க, எப்படி வளர்த்துருக்கா பாரு. அப்பனை விட்டுருவாங்க, அம்மாவை சொல்லுவாங்க. அது மாதிரி பிள்ளை பிள்ளை சரியில்லைன்னா பெற்றவங்கள சொல்கிற உலகம் இது அப்படிங்கிற மாதிரி. பிள்ளை சரியில்லைன்னா பிள்ளை தான், பிள்ளை மேலே தப்பு சொல்லணும் சொல்லணுமா, பெற்றவங்க மேலே தப்பு சொல்லணுமா? பிள்ளையை தான் தப்பு சொல்லணும். அதுதான் அப்படி இருக்குது. அப்போ ஏன் பெற்றவங்கள சொல்கிறாங்க அப்படின்னா, பெற்றவங்க வந்து அதில் முழு பொறுப்பு இல்லாட்டாலும் அவங்களுக்கும் பொறுப்பு இருக்குது. அவங்க கொஞ்சம் முயற்சி எடுத்துக்கணும், நல்லது சொல்லியிருக்கணும், அறிவுரை சொல்லியிருக்கணும், கைடன்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அதுக்காக பெற்றவங்களும் தப்பு சொல்கிறாங்க. பெற்றவங்களை மட்டுமே முழுக்க முழுக்க தப்பு சொல்ல முடியாது. பிள்ளைங்க பண்ணுற அட்டூழியத்துக்கெல்லாம் பெற்றவங்களை மட்டுமே தப்பு சொல்ல முடியாது. ஆனால் பெற்றவங்களுடைய பங்களிப்பு இருக்குது. அவங்க கொஞ்சம் வந்து கைட் பண்ணியிருக்கணும், அதுக்காக சொல்லப்பட்டது தான் அந்த வார்த்தை. அதை அப்படியே கடைசியில் என்ன ஆயிடுச்சு, பெற்றவங்க மேலேயே முழு முழு பழியையும் போடுற மாதிரியான அந்த வார்த்தைகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைய பாரு எப்படி வளர்த்துருக்கா, பிள்ளைய அவனை பாரு எப்படி எப்படி வளர்த்துருக்கா, எப்படி வளர்த்துருக்கான் அப்படின்னு பெற்றவங்களை தப்பு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. எல்லாம் எல்லா விஷயத்துலையும் ஒன்று ஒன்று ஒன்றுமே ஒன்றுமே ஜீரோ லெவலுக்கு போகிறது, இல்லைன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுறது. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒரு நடுநிலையாக யோசிக்க வேண்டாமா? ஸோ ரசிகர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், இப்போ நீங்கள் வாகனத்து நடுவில் குறுக்க குறுக்க போய் அவரை பார்க்குற ஆர்வத்தில் எமோஷனில் போய் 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 விழுந்தீங்க. இதனால் யாருக்கு பிரச்சனை? இப்போ தலைவலி சட்டப்படி வண்டியை பிடிங்கிட்டாங்களா? வண்டியை பிடுங்கிறதுக்கு உண்டான வேலை நடக்குதா? ஆ, அது ஏன் தேவையா இது? நீங்கள் ஒழுங்காக ஒரு கட்டுப்பாட்டோடு அவர் வந்தாரா, பார்த்தோமா, ரசித்தோமா, சரி பேச்சை கேட்டோமா, அதோட ரியாக்ஷனில் எல எலெக்ஷனில் காமிச்சோமா அப்படின்ட்டு இருந்திருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இல்லை அந்த ஆற வாரம் குஷி இது எல்லாத்தையும் வந்து தேட்டரில் இல்லை வேறு இடங்கள்ல ரசிகர்கள் கூட்டம் நடக்கக்கூடிய இடங்கள்ல அந்த மாதிரி இடத்துல ஒரு யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஒரு கிரவுண்டுக்குள்ளேயோ ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் ஹாலுக்குள்ளேயோ அங்கே மாதிரி அதெல்லாம் ஏதாவது உங்கள் உற்சாகத்தை எப்படி தேட்டரில் காமிக்கிங்களோ அந்த மாதிரியெல்லாம் அது ஏதாவது பண்ணி அங்கே இப்போ இடம் இடம் பொருள் ஏவல்னு இருக்குல்ல, அந்த மாதிரி பார்த்து பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ அவருக்கு இந்த தலைவலி இல்லை. இப்போ பாருங்கள், இதை காரணம் காட்டி உங்களை காரணம் காட்டி உங்களை உங்களை காரணம் காட்டியே மக்களை காரணம் காட்டியே அவரை வச்சு செய்கிறாங்க, இறந்தவங்களை காரணம் காட்டி. அதே மாதிரி ரசிகர்கள் செஞ்ச தப்புகளை எல்லாம் காரணம் காட்டி அவரை வச்சு செய்கிறாங்க சட்டப்படி. தேவையா அது? அதனால் ரசிகர்கள் கொஞ்சம் கட்டுப்பாடோட ஒரு டிசிப்ளின்டாக ஒரு எமோஷனல் ஆகாமல் நம்ம தப்பு செஞ்சால் அது நம்ம தலைவனை தான் வந்து தலைவனுக்கு தான் நல்ல கெட்ட பேர், நம்ம தலைவனை தான் வந்து அது பாதிக்குது, நம்ம தலைவனை தான் வந்து முடக்கிறாங்க, அதை சொல்லியே நம்மளை சொல்லி அவரை வந்து வேதனைக்கு ஆட்படுத்துகிறாங்க, நம்மளை சொல்லி அவரை பழி போடுறாங்க. அதனால் நாம் தான் திருந்தணும், நாம் அதை சரி பண்ணிக்கணும். நாம் சரியாக இருந்தோம்னா அவருக்கு இந்த கெட்ட பேரும் இந்த வேதனையும் இந்த பழியும் இந்த மாதிரியான அவரை முடக்கக்கூடிய சதிகள்லாம் அரங்கேறுவதற்கு எந்த மாதிரியான ஒரு விஷயமும் நடக்காது அப்படின்னு நீங்கள் தான் நினச்சிக்கணும். நீங்கள் தான் அதை ஃபீல் பண்ணி திருத்தி நீங்கள் சரியாக நடந்துக்கணும். ஒரு பக்கம் அவர் ஒரு கட்டுப்பாடோட டிசிப்ளின்டாக வந்து இனிமேயாக நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சு, இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் ரூல்ஸை வந்து அவர் சரி பண்ணணும், அதை அவர் பண்ணுவார். இப்போ தானே பாடம் பார்த்து கற்றுட்டு இருக்காரு. அதே மாதிரி நீங்களும் உங்கள் பக்கம் ரசிகர்கள், vijay ரசிகர்கள் வந்து உங்கள் சைடு நீங்கள் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சொல்லும் நம்மை மட்டுமல்ல நமது தலைவனையும் அது ஆட்படுத்துது. மற்றவர்கள் பேசுவதற்கும் கண்டிப்பதற்கும் மற்றவர்கள் தப்பு சொல்கிறதுக்கும் தப்புன்னு சொல்லி காட்டுறதுக்கும் சட்டப்படியோ இல்லை ஒரு அறத்தின்படியோ வந்து நம்மளை பாயிண்ட் பண்ணி கை நீட்டி தப்பு சொல்ல முடியா கை நீட்டி தப்பு சொல்கிறதுக்கு அது ஒரு காரணமாயிருது அப்படின்னு சொல்லி தன்னுடைய செயலையும் சொல்லையும் நடவடிக்கைகளையும் நடத்தையும் நீங்கள் தான் கட்டுப்பாடோட டிசிப்ளின்டாக மாற்றிக்கணும். அது கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி, ரசிகர்களுடைய கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, அவருக்காக கூடுற எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் டிசிப்ளின்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து உங்களுக்கும் நல்ல பேர், நீங்கள் ஃபாலோ பண்ணுற உங்கள் தலைவருக்கும் நல்ல பேர்.
ஒரு இதை வந்து நான் ஒரு ஒரு எந்த ரசி எந்த மற்ற மற்ற கட்சிகள்லாம் அப்படி எல்லாம் கட்டுப்பாடோடு இருக்காங்களா, எல்லாம் ரொம்ப ஒழுக்கமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கெல்லாம் நூறு சதவீதம் யாரையுமே சொல்ல முடியாது. எல்லாம் நூறு சதவீதம் நம்ம சொல்ல முடியுமா? எந்த கட்சியாவது சொல்ல முடியுமா? ரொம்ப டிசிப்ளின்டு, வெல் டிசிப்ளின்டு அப்படின்லாம் சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு குறை அங்கங்கே இருக்கும். அது ஏன் அதுக்கு அந்த தலைவரே பொறுப்பாக முடியாது. காரணம் என்னென்னா, இவங்க பண்ணுற தப்புக்கு அந்த தலைவர் என்ன பண்ணுவார்? ம் பிள்ளை செஞ்ச தப்புக்கு பெற்றவங்க பழி சுமக்கிற மாதிரி தொண்டர்கள் செய்கிற தப்புக்கு தலைவன் தவங்க தலைவன்கள் தலைவர்கள் வந்து தலைகுனிய வேண்டியிருக்கு. அந்த மாதிரி நிலைமையை வந்து உங்கள் தலைவருக்கு நீங்கள் கொண்டு வராமல் பார்த்துக்கோங்க. ஒரு அக்கறையில் சொல்கிறேன், ஒரு அன்பில் சொல்கிறேன். பாருங்கள் பாருங்கள், ஒரு வாரமாக எப்படி வச்சு செய்கிறாங்கன்னு, எல்லா பக்கமும் வச்சு செய்கிறாங்களா? நமக்கே பார்க்குறதுக்கு அடடா இந்த மனுஷன் என்ன தான் பண்ணார், பாவமாக இருக்குது, பண்ணார், பண்ணிட்டார், தெரியாமல் பண்ணிட்டார். அதுவும் அவர் அவர் இவங்கெல்லாம் சாகணும்னு நினச்சாயே அங்கே வந்தார். இவங்கெல்லாம் இப்படி சாவாங்கன்னு தெரிஞ்சால் நாங்கள் வந்திருக்கவே மாட்டேன்னு தான் அவர் ஃபீல் பண்ணியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உள்ளவரை ஒரு வாரமாக எப்படி செய்கிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் வந்து இதுதான், இதுவும் சேர்ந்து தான் கட்டுப்பாடு. இவ்வளோ ஒரு இடம், யாரும் யாரும் வந்து எல்லாம் உணர்ச்சி நிலையில தான் இருந்தீங்க. அது நான் எதுலையும் எல்லாம் ஒரு அவர் மேலே உள்ள அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் மேலே உள்ள பாசம், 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 அன்பு, அன்பு, அன்பு. அவர் சொல்வார்ல படத்தில், நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு, முகவரி தேவையில்லை, நான் அண்ணன் தம்பி உறவா, அதனால் உன்னை யாரோ பெத்திருக்க என்னை யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடா பண்றார்ல. அந்த மாதிரியான ஒரு பாசத்தில் தான் நீங்கள் அவரை பார்க்க போனீங்க. ஆனால் அந்த பாசம் உங்களுக்கு என்னமாயிருச்சு? பாதகமாக ஆயிடுச்சு. உங்களுக்கு மட்டும் இல்லை, அவருக்கும் சேர்த்து, அவருக்கும் சேர்த்து. அதில் கொஞ்சம் வந்து உஷாராக இருந்திருந்தா, இப்போ நான் போயிருந்தேன் அந்த இடத்துலன்னா நான் என்ன விசேஷமாக வந்து தப்பிச்சிருக்க முடியுமா? வச்சு என்னையும் போட்டு பிதுக்கியிருப்பாங்க, அப்படி தானே? நான் போகலை. நான் இந்த கூட்டம் கூட்டம் கூண்டாலே அந்த பக்கமே போக மாட்டேன். அவ்வளோ பெரிய வீரன் நான். சுயநலம் தான், போக மாட்டேன். கூட்டம் ஓவராக கூடிச்சு அப்படின்னா வச்சுக்கிடவே மாட்டேன். நமக்கு எப்போவுமே ஃப்ரீ, நம்ம ஃப்ரீ பேர்ட், அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் இது. ஸோ வந்து சொல்கிறேன், உங்களை உங்களெல்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து மேலும் மேலும் கஷ்டப்படுத்துறதுக்காக நான் இதெல்லாம் இதை சொல்லலை. பட் உங்கள் கையில் இருக்குங்க. உங்கள் ஃப உங்கள் தலைவர் வந்து துன்பப்படாமல் இருக்கணும்னா உங்களுடைய பங்களிப்பும் அதில் இருக்குது. நீங்கள் யார் மேலே பாசம் வச்சுருக்கீங்களோ அவர் துன்பப்படாமல் இருக்கணும்னா அதில் உங்களுடைய பங்களிப்பும் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வரேன். ஏன்னா இந்த ஒரு வாரம் நடந்தது பாருங்கள். இப்போ இப்போ வண்டி வாகனத்தை எதை சொல்கிறாங்க? நீங்கள் நீங்கள் நடுவில் குறுக்க குறுக்க போய் விழுந்த வீடியோவை தான் போட்டு போட்டு காமிக்காங்க. நீங்கள் நீங்கள் விழுந்துட்டாங்க பாருங்கள், அவர் இப்படி வந்துட்டார், இப்படி இந்த இடத்துல இப்படி நடந்துச்சு, அதனால் இது வந்து டேஞ்சரு, இது இந்த வாகனத்தை வந்து இந்த இடத்த இது இதுதான் இது வந்ததுனால தானே. வாகனம் என்னங்க பண்ணுச்சு?
ஆனால் பண்ணுறாங்கல்ல, சொல்கிறாங்களா, அதை காரணம் காட்டுறாங்களோ? அதுக்கு காரணம் யார்? ரசிகர்கள் இப்படி குறுக்க குறுக்க போய் விழுந்து நான் ஏதோ ஒரு கமெண்ட்டில் பார்த்தேன் அந்த மாதிரி வீடியோஸ் கீழே, நாம் இப்படி நீங்கள் இப்படி பண்ணுறதுனால தான் உங்கள் தலைவனுக்கு கெட்ட பேர் அப்படின்னு, நாம நாம இப்படி பண்ணுறதுனால தான் நம்ம தலைவனுக்கு கெட்ட பேருன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் பார்த்தேன். உண்மைதான். இப்படி பண்ணுறதுனால ஆர்வத்தில் பண்ணுறீங்க, பாசத்தில் பண்ணுறீங்க, அன்பில் பண்ணுறீங்க, ஆனால் அதில் உள்ள ஆபத்து இப்படிலாம் இருக்குது. அது உங்களுக்கு மட்டும் இல்லை அவருக்கும் சேர்த்து தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்காக சொல்கிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, அவருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. உங்களையும் யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க, அவரையும் உங்களை வச்சு உங்களை காரணமாக வச்சு அவரையும் யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க. அதில் அரசியல் பண்ண முடியாது. அதனால் தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க ரசிகர்களே, தவெக தொண்டர்களே, கொஞ்சம் கவனமாக இருங்க, பாசமாக இருங்க, அன்பாக இருங்க. அதெல்லாம் ஓகே, உங்களுக்கு இருக்குது அவர் மேலே. ஆனால் கொஞ்சம் ப்ராக்டிக்கல் யதார்த்தத்தை பார்த்துட்டிங்களா? இந்த சம்பவத்தில் யதார்த்தத்தை ப்ராக்டிக்கலாக எப்படி யார் யார் எப்படி ரியாக்ட் பண்ணுறா, கேட்டிலும் உண்டோ கிளைஞரை நீட்டி அளப்பதற்கோல், துன்பம் வரும்போது தான் ஒவ்வொருத்தருடைய சுயரூபம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. அந்த துயர் சம்பவத்தில் மக்கள் எல்லாம் மீடியாக்களும் சரி, பத்திரிகை ப அதான் பத்திரிகைகள், ஊடகம், பத்திரிகை மற்றும் அரசியல் கட்சிகள், இவங்கெல்லாம் எப்படி எப்படி அவங்க வந்து வெளிப்படுறாங்க, அவங்க மனசில் உள்ளதை எப்படி கொண்டு வர்றாங்க, என்னென்ன பேசுகிறாங்க, மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. இது உங்களுக்கு ஒரு பாடம். இந்த பாடத்தை பேஸ் பண்ணி நீங்கள் எப்படி உஷாராக நடந்துக்கணும் நடந்துக்கணும் இனிமே வந்து எப்படி இருந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த விஷயம் உட்பட உங்கள் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் உஷாராக தான் இருக்கணும். உணர்வுங்கிறது இயல்பாக வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதில் கூட நீங்கள் உஷாராக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் அதில் பிழை செஞ்சுட்டா கூட அதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, அதை வச்சு தப்பு சொல்லுவாங்க, அதை வச்சு முடக்க பார்ப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் அன்பும் இருக்கட்டும், அறிவும் இருக்கட்டும், ரெண்டும் சேர்ந்து செயல்படுங்க. ஒரு ஒழுக்கம், கட்டுப்பாடு எல்லாம் சேர்ந்து செயல், எல்லா எல்லா வகையிலையும் அன்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, அறிவு, எல்லா எல்லா நிலையிலையும் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா பேருக்கு ஏற்ற மாதிரி வெற்றி நிச்சயம்.